வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் பொருள்கோள்களில் தாப்பிசை பொருள்கோள் பற்றியும் கொண்டு கூட்டு பொருள்கோள் பற்றியும் விளக்கமாக பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? தாப்பிசை அப்படின்னா என்ன? தாம்பு கூட்டல் இசையை நாம் தாப்பிசை அப்படின்னு சொல்கிறோம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்வது போல தாம்பு கூட்டல் இசை தாப்பிசை. ஊஞ்சல் கயிறு அப்படின்னு இதனுடைய பொருள். நன்னூல் நூற்பா இதற்கு எப்படி இலக்கணம் சொல்லுதுன்னு பார்க்கலாம். இடைநிலை மொழியே ஏனை ஈரிடத்தும் நடந்து பொருளை நண்ணுதல் தாப்பிசை அப்படிங்குது. ஊஞ்சல் பார்த்துருப்போம், நடுவில் கட்டப்பட்டிருக்கும், முன்னும் செல்லும் பின்னும் செல்லும் இல்லையா? நடுவில் கட்டப்பட்ட ஊஞ்சல் முன்னாடியும் போய் பின்னாடியும் வர்றது போல செய்யுள்ள நடுவில் நிற்கக்கூடிய சொல் முன்னுள்ள சொல்லுக்கும் முன்னுள்ள ஒரு தொடருக்கும் பொருள் தரும், பின்னுள்ள ஒரு தொடருக்கும் பொருள் தரும். இதைத்தான் நாம தாப்பிசை அப்படின்னு சொல்றோம். நடுவில் கட்டப்பட்ட ஊஞ்சல் கயிறு முன்னும் பின்னும் செல்வது போல செய்யுளில் நடுவில் நிற்கும் சொல் முன்னும் பின்னும் சென்று பொருள் கொள்ளுவது தாப்பிசை பொருள்கோள் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தால் செய்யாது அலறு அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன பார்க்கலாம். இதன் பொருள் பாருங்க. ஊன் என்பதுதான் நடுவுல நிற்கக்கூடிய சொல், அதாவது ஊஞ்சல் போல. ஊன் என்ற நடுவில் நிற்கும் சொல்லின் பொருள் இறைச்சி அல்லது மாமிசம் அப்படின்னு நாம சொல்றோம். சரியா? செய்யுளின் முதலில் சென்று ஊன் உண்ணாமல் இருந்தால் உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் என்றும், செய்யுளின் பின்னர் சென்று ஊன் உண்டால் அந்த உயிர்களை நரகம் விழுங்கும் என்றும் வெளியே விடவும் செய்யாது என்றும் பொருள் தருது. அப்ப மாமிசம் சாப்பிடாம இருந்தா என்ன நடக்கும், மாமிசம் சாப்பிட்டா என்ன நடக்கும் என்பதை இந்த ஒரு திருக்குறள் நமக்கு சொல்லுது. இதுல ஊஞ்சலாக நிற்கக்கூடிய சொல் என்பது ஊன், மாமிசம் அல்லது இறைச்சி என்பதாகும். இவ்வாறு அமைவது தாப்பிசை பொருள்கோள். அடுத்ததா கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு கூட்டு பொருள்கோள்னா என்ன? நன்னூல் நூற்பா என்ன இலக்கணம் சொல்லுதுன்னு பார்க்கலாம். யாப்பு அடி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கூட்டே அப்படிங்குது. யாப்பின் அடிகள் பல இருக்கும் இல்லையா? அப்படி யாப்பின் அடி பலவினும் கோப்புடை ஏற்கக்கூடிய சொற்களை மொழிகளை ஏற்புலி இசைப்பது, ஏற்று பொருளுக்கு ஏற்றவாறு கொண்டு செல்வதை கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருள் உணர்வுக்கு ஏற்ப கொண்டு கூட்டி பொருள் கொள்ளும் முறைக்கு கொண்டு கூட்டு பொருள்கோள் என்று பெயர்.
மொழி மாற்று பொருள்கோளுக்கும் கொண்டு கூட்டு பொருள்கோளுக்கும் என்ன வேறுபாடுனா, ஓரடியில் உள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு மாற்றுவது மொழி மாற்று பொருள்கோள். பல அடிகளில் உள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ப மாற்றுவது கொண்டு கூட்டு பொருட்கோள். இது நல்லா வேறுபாடு தெரிஞ்சு வச்சு. கொண்டு கூட்டு பொருள்கோளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பாடலை படிக்கும்போது பொருள் நமக்கு புரியும். கட்டி கரும்பு கசக்கும், மிக கனிந்த எட்டிக்கனி இனிக்கும், எண்ணூரில் பட்டியுள்ள காளை படிப்பால் கறக்குமே, நல்ல பசு வேலை தவிராது உழும். இந்த பாடலை அப்படியே பொருள் எடுத்துட்டோம்னா பொருள் தவறாயிடும். ஏன்னா கட்டி கரும்பு கசக்கும்னு கொடுத்துருக்கு, எட்டிக்கனி இனிக்கும்னு கொடுத்துருக்கு, பட்டியில் இருக்கக்கூடிய காளை மாடு பால் கறக்கும்னு சொல்லுது, பசு த வேலை தவிராது உழும்னு சொல்லுது. அப்போ இதனுடைய பொருள்கள் என்ன ஆகுது? தவறாகுது. இப்பாடலை அப்படியே படித்தால் பொருள் விளங்காது. இதில் உள்ள சொற்களை கட்டி கரும்பு இனிக்கும், மிக கனிந்த எட்டிக்கனி கசக்கும், பட்டியுள்ள பசு படிபால் கறக்கும், நல்ல காளை வேலை தவிராமல் உழும். இப்படி பொருள் எடுத்துட்டா தான் பொருள் நமக்கு மாறாது. இவ்வாறு பல அடிகளில் உள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு கொண்டு கூட்டி பொருள் கொள்வதைத்தான் நாம கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்புல தாப்பிசை பொருள்கோள் என்றால் என்ன, அதன் எடுத்துக்காட்டு என்ன என்பது பற்றியும், கொண்டு கூட்டு பொருள்கோள் என்றால் என்ன என்பதை பற்றியும், கொண்டு கூட்டு பொருள்கோளுக்கும் மொழி மாற்று பொருள்கோளுக்கும் என்ன வேறுபாடு என்பதை பற்றியும் மிக தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.